எவ்வளோ?
100 ரூபாய்க்கு போடுங்கண்ணா. நான் இன்ஜின் ஆயில் மாற்றுவீங்களா?
ஆ மாற்றலாம் சார். இன்ஜின் ஆயில் மாற்றுனீங்கன்னா 1 லிட்டர் பெட்ரோல் ஃப்ரீ சார்.
ஆ, அங்கேயா?
அங்கே மாற்றிக்கோங்க, இப்படியே போயிடுங்க சார். ஆமாம் சார், கேஷ் அங்கேயே கொடுத்துருங்க சார்.
ஓகே, சரிண்ணா.
Okay sir.
நான் ஆயில் மாற்றணுண்ணா.
ஆ சரிங்க.
அண்ணா நீங்கள் மாற்றிடுங்கண்ணா.
ஆ சரிங்க சார்.
சார் எவ்வளோ ஆச்சுண்ணா?
500 ரூபா.
ஆ இந்தாங்க.
டேய் செல்வம், டேய் செல்வம், செல்வம்.
பாத்தியா, எவனோ சம்பாதிக்கிறதுக்கு நாம டே நைட்டாக காவல் காக்க வேண்டியதாக இருக்குது. எல்லாம் நேரம். இன்னும் மயக்கத்தில் தான் இருக்காங்க. ஒரு சின்ன வேலை இருக்கு, முடிச்சுட்டு வந்துடலாம் வா.
ஐயா வேற கூடவே இருந்து பார்த்து சொல்லியிருக்காரு. நாளைக்கு எதனா பிரச்சனை நம்ம தானே மாட்டுவோம்.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், வா.
சார் சார் மதியம் நான் ஆயில் மாற்றுறதுக்காக இங்கே வந்திருந்தேன். அப்போ நான் ஹெல்மெட் இங்கே வச்சுட்டு போயிட்டேன் சார். பார்த்தீங்களா?
ஆமாம், ஒரு பிளாக் கலர் ஹெல்மெட் தானே?
ஆமாம் சார்.
முகத்தில் என்ன காயம்?
ஆமாம் சார், ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு சார். ஹெல்மெட் எங்கே சார்?
எப்பா வெங்கடேஷ்?
செந்தில் தான் எடுத்த மாதிரி தெரியுது, அவர் கேட்டால் தெரியும்.
சார் ஃபோன் நம்பர் இருக்கா சார்?
ஆ இருக்கு சார்.
கொடுங்க சார். ரொம்ப thanks sir.
ஆ சரி.
அப்படியே ஆயில் மாற்றிட்டு இங்கே ஹெல்மெட் கைட்டு வச்சுட்டு போயிட்டேன் சார். கேட்டால் உங்ககிட்ட இருக்குன்னு சொன்னாங்க.
ஆமாங்க, சாரி, அவசரத்துக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். நாளைக்கு கொண்டு வந்துடுவேன்.
சார் சார் உடனே அந்த ஹெல்மெட் வேணும் சார். இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு சொன்னால் நானே வந்து வாங்கிக்கிறேன் சார்.
இப்போ தான் சார் நான் வீட்டுக்கே வந்தேன்.
சார் உங்கள் லொக்கேஷன் மட்டும் ஷேர் பண்ணுங்க சார், நானே வந்துடுறேன் சார்.
ஏய் ஏந்திரா சதா, அன்பை காணோண்டா.
ஏய் என்னடா சொல்ற?
கட்ட கட்ட ஊத்துடு.
கிட்ட வா கிட்ட வா கிட்ட வா கிட்ட வாடா கிட்ட வாடா. ஆட்டம் விடுறோம்.
சீக்கிரம்டா.
டேய் சீக்கிரம்டா. டேய் யாரா வந்துட போறாங்கடா, சீக்கிரம்டா.
எந்திரா எந்திரா.
ஏய் வாடா சீக்கிரம் போயா, வாடா வாடா.
அன்புங்கடா.
அதெல்லாம் தெரியல.
ஹலோ சார், நீங்கள் அமிச்ச லொக்கேஷன் வந்துட்டேன் சார்.
சொல்லுங்க சார். இதோ பக்கத்தில் வந்துட்டேன் சார். சாரி சார், எதுவும் நினச்சிக்காதீங்க.
பரவாயில்ல சார்.
இந்தாங்க சார்.
ரொம்ப thanks sir.
ஏய் எங்கடா காணோம்?
ஐயோ
கயிறு மட்டும் தான் இருக்கு.
எங்கடா ஓடுனானுங்க? நல்லா தான்டா கட்டி போட்டீங்க.
ஏய் எங்கடா போனானுங்க?
என்னண்ணா இது, ஒருத்தனையும் காணோம்.
டேய்
அச்சோ ஜோ, முதலாளிக்கு என்ன பதில் சொல்றது?
போங்கடா போங்கடா.
காணுமேண்ணா.
டேய் போடா, ஓடுறோம், சீக்கிரம் ஓடுறோம்.
ஏய்
ஏ மச்சான்,
இங்க பாரு, இங்க இருக்கான்.
தூர்காண்டா. டேய் எங்கடா போன? உன்னை எங்கெல்லாம் தேடுறது?
இந்தா ஹெல்மெட்டு.
டேய் எங்கடா கிடைச்ச ஹெல்மெட்டு?
டேய் சாரிடா, இப்போ தானே ஞாபகம் வந்தது. பெட்ரோல் பங்க்லேயே வச்சிட்டேன்டா. இப்போ தான் மச்சான் அங்கேருந்து வாங்கிட்டு வரேன்.
ச்சே, இதுக்கெல்லாம் காரணம் நான் தான்டா. ரோட்டோரமாக கடந்த ஹெல்மெட் எடுத்துன்னு வந்தனால தான்டா என்னால் நீங்கள் எல்லாரும் அடி வாங்குனீங்க. சாரி மச்சி.
டேய் அதெல்லாம் பரவாயில்ல விட்றா, முதல்ல அதை போய் கொடுத்துடலாம்டா. வாடா வாடா.
சரி வாடா போலாம்.
ஐயோ டேய், முதல்ல என்ன சொல்ல போறது தெரியலடா.
ஆமாடா, வாடா போலாம்.
எப்படியாவது கண்டுபிடிச்சான்டா. வாடா
டேய்
டேய் நில்லுங்கடா.
ஏய் என்னடா எங்க தப்பிச்சு போலான்னு பாக்குறீங்க?
ஏங்க இப்போதாங்க ஹெல்மெட் இருக்கிற இடம் ஞாபகம் வந்துச்சு, அது கொடுக்கறதுக்கு தாங்க வந்தோம். டேய்
இந்தாங்க உங்க ஹெல்மெட்டு. இதுக்கப்புறம் தேவையில்லாம என்கிட்ட பிரச்சனை பண்ணாதீங்க. ஆள் தான் உங்களுக்கு.
மச்சி வாங்கடா.
வாடா தள்ளு.
ஏய் போங்கடா.
வாடா போலாம்.
இவனுங்களை இன்னும் எங்கடா போய் தேடுறது? டேய் இப்போ நம்ம அண்ணனுக்கு என்னடா பதில் சொல்றது?
ஐயோ
எப்படி சுத்த விட்டாங்களே என்ன.
எல்லாம் தலை எழுத்து. வேகமா போங்கடா.
டேய் அங்க போய் உட்காரலாம் வாடா.
ஏய் வாடா. இந்த நேரத்தில் கடை இருக்குமான்னு கூட தெரியலடா.
அப்பாடா கிடச்சிச்சா? கொண்டாடா.
என்னண்ணா
என்னடா என்னடா பண்றாரு?
ஏய் அவனுங்க எங்கடா?
அவனுங்க அப்பயே போயிட்டானுங்கண்ணே.
டேய் அவனுங்கள பிடிக்கணும்டா.
அதான் ஹெல்மெட் வந்துச்சேண்ணே.
இந்த ஹெல்மெட்டுக்காண்டி அவனுங்க தேடலடா.
அப்புறம்
இதுல 100 கோடி ரூபாய் மதிப்புள்ள வைரம் இருந்துச்சுடா.
100 கோடியா?
காலையிலக்குள்ள அவனுங்களை நம்ம பிடிக்கலன்னா அவ்வளோதான்டா, நம்ம சத்தம்டா. வாங்கடா போலாம், வாங்க சீக்கிரம் சீக்கிரம். ஏய் பார்த்துட்டே வாங்கடா. டேய் ஏய் ரவுண்டு கட்டுக்கடா அவங்கள.
இவங்க திரும்பி இங்க ஓடி வராங்க.
எங்கடா தப்பிக்க பாக்குறீங்க?
அமுகமா உட்காந்துட்டானு பார்.
டேய் நீ கேட்ட ஹெல்மெட் தான் குத்தாச்சுல, சும்மா வந்து ஏன் கத்தினுக்கிற?
ஏய் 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 ஹெல்மெட்டை கூத்துட்டீங்கடா. அதுல 100 கோடி ரூபாய் வைரம் இருந்துச்சு, அதை ஆட்டே போட்டீங்களேடா நீங்க எல்லாமே
100 கோடியா?
ஏய் என்னடா அவன் லூசா மண்டை கிட்ட குழம்பி இருக்க போகுது.
சேர்ந்து.
வயிறு 100 கோடின்றான்.
இதோடா ஏமாண்ட குழம்பு தான் ஓமாண்ட குழம்பு.
டேய் சும்மா மேல கீழ கை வைக்காத. ஆள்
ஏய் அடிங்க, உன்னதான் கட்டி போட்டு அடிங்க. இப்போ வாங்கடா.
வேணாம்டா. டேய் போலீஸ் வர மாதிரி இருக்குடா, வாடா சீக்கிரமா போயிடலாம்.
போடா போயிடலாம், போடா போடா.
விடக்கூடாதுடா.
வாங்கடா. டேய் அமுத கீழ விட்டான்டா. டேய் வாங்கடா.
டேய் அமுதா, டேய் அமுதா,
டேய் எந்திரா, டேய் பாத்துடா.
டேய் என்னடா என்னடா ஆச்சு?
டேய் டேய் என்னாச்சுடா?
மச்சான் எனக்கு எல்லாமே ஞாபகம் வந்துச்சுடா.
டேய்
சரி வாங்கடா போயிடலாம்.
இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீ தான்டா. வாடா வாடா வாடா.
ஏய் ஓடா, நில்லுங்கடா.
டேய் சீக்கிரமே பிடிங்கடா, ஓடுங்கடா.
ஏய் ஏய் நில்லுங்கடா.
டேய்
மச்சான், இப்படியே ஓடிட்டு இருந்தோன்னா நம்மளை பிடிச்சிருவாங்கடா. நம்ம வழக்கமாக செல்வம் கடையில் சந்திப்போம்ல, அந்த மாதிரி அங்கே சந்திப்போம். இப்போ பிரிஞ்சு ஓடலாம்டா.
சரிடா.
சரி வந்துருங்கடா.
மச்சான் நீ போ.
ஆமாடா.
செல்வா கடையில் பார்ப்போம். மச்சான் பத்திரம்.
டேய் என்னடா இவ்வளோ நேரம் ஆச்சு, அன்பு இன்னும் ஆளை காணோம்.
அதானே, அவன் தானே ஐடியாவே குத்தான்.
அவன் ஏன் இன்னும் இங்கே வரல, அதான் நம்ம யோசிக்கணும்.
என்னடா சொல்ற?
ஹெல்மெட் உள்ள அந்த டைமண்ட் எங்கடா போயிருக்கோம்?
ஏய், நீ என்ன அன்பு மேல சந்தேகப்படுறியா? அவன் அப்படியேப்பட்ட ஆள் கிடையாது.
ஏய், என்ன இவன் சொல்ற மாதிரி என்ன சந்தேகப்படுறியா?
நகை கடையில் இருந்த ஹெல்மெட்டு உங்ககிட்ட தானே வந்தது?
ஆமா.
அதுக்கப்புறம் என் கையில் வந்ததுல?
அதுக்கப்புறம் நீ என்கிட்ட எடுத்துட்டு வந்த, நான் வந்து அன்புகிட்ட கொடுத்துட்டேன்.
ஆ கரெக்டு மச்சி. அப்போ நம்ம எல்லாருக்குமே அது உள்ள வைரம் இருக்குன்னு யாருக்கும் தெரியாது.
ஆமாடா.
ஆ இப்போ யோசி. முதல்ல ஹெல்மெட்டை மிஸ் பண்ணிட்டேன்னு சொன்னான்.
ஆ
அப்புறம் எங்க வீட்டை ஞாபகம் இல்லைன்னு சொல்றான். அதுக்கப்புறம் ஞாபகம் வந்துச்சுன்னு சொல்லி எத்தனை வந்து நம்ம கிட்ட கொடுத்தான்.
ஆ
அப்புறம் இடையில என்ன இருந்துச்சுன்னு நம்மளுக்கும் தெரியாது. அப்போ வைரம் எங்க போயிருக்கோம்?
ஏய், நீ அவன் மேல அபாண்டமா பழி போடுற. வைரம் கிடச்சிருந்தா அதை நம்மகிட்ட தான் ஃபர்ஸ்ட் சொல்லியிருப்பான். இங்க வர முடியாம எங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கானோ, இல்ல அவங்க கிட்ட மாட்டிக்கிட்டானோ தெரில.
ஆ
அப்ப நான் சொல்றது நீங்க யாரும் நம்பல. ஆ அப்ப நான் கூட்டு போற இடத்துக்கு நீங்க வாங்க.
எங்கடா?
முட்டு வா.
இங்க எதுக்குடா கூட்டிட்டு வந்த?
டேய் இது யார் வீடுன்னு தெரியுமா?
தெரியும், ராஜாங்கம் வீடு.
இதை சொல்லவாடா இந்நேரத்துக்கு கூட்டு வந்த?
டேய் உங்களுக்கு உண்மை என்னன்னு புரிய வைக்கதான். நான் நினைச்ச மாதிரி அன்பு வைரத்தை எடுத்துன்னு வந்து நம்ம கிட்ட கொடுக்க மாட்டான். டேய் அவன் காதலிக்கிட்ட கொடுக்க அவன் இங்க வருவான். நம்பலனா நீ வேணா பாரு. டேய் அது வரான் பாரா.
ஏய்
வா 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 இப்படி வா.
எலெக்ஷனுக்கு அப்புறம் போடலாம்னு நினைச்சேன், இப்பவே முடிக்கிறேன்.
மீனா, மீனா, மீனா,
டேய், நீ என்னடா இங்க இந்த நேரத்துல வந்திருக்க? ஏன் மூஞ்சியெல்லாம் ரத்த காயமா இருக்கு? என்னடா ஆச்சு?
அதெல்லாம் சொல்றேன்.
இங்கேயே வந்த இந்த நேரத்துல எங்க அப்பா வந்தா என்ன ஆகும் தெரியுமா?
உங்க அப்பாவை தாண்டி என்ன பார்க்க வந்திருக்கேன். வா.
டேய் இரு, விடுறா. உனக்கு எப்போதுமே விளையாட்டு தானா? முதல்ல நீ இங்கேருந்து கிளம்பு.
இரு, கை நீட்டு.
ம்.
இப்படி இல்லை, அந்த கையும் கொடு.
என்னடா
இரு,
இதெல்லாம்?
வைரம்தான்.
இது உனக்கு எப்படி கிடைச்சது?
அது அப்புறம் சொல்றேன். இதோட மதிப்பு 100 கோடி, பிளாக் மணி. இது உங்க அப்பா நினச்சா ஈஸியாக ஒயிட் ஆக்க முடியும்.
இதெல்லாம் நியாயமா பார்த்தா கவர்மெண்ட்டுக்கு தானே கொடுக்கணும்.
கவர்மெண்ட்டா? அதுக்கே நான் கொடுக்கணும்? ஒரு மனுஷனுக்கு என்ன இருக்கோ இல்லையோ, தங்க நிரந்தரமாக ஒரு வீடு இருக்கணும். ஆனால் அது எங்ககிட்ட இல்லை. பிளாட்ஃபார்மில் குடிசையில் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். வேலைக்கு போயிட்டு வந்தால் நிம்மதியாக படுத்து கூட தூங்க முடியாது. எப்போ மழை வரும், எப்போ புயல் வரும், எப்போ தீ பிடிக்கும்னு கூட எங்களுக்கு தெரியாது. ஒவ்வொரு நாளும் பயந்து பயந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். எத்தனை உயிரை பறி கொடுத்துருக்கோம் தெரியுமா? ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, எத்தனை வாட்டி கவர்மெண்ட்டுக்கு மனு கொடுத்துருக்கோம் தெரியுமா? எந்த அரசாங்கமும் எங்கள் குரலுக்கு செவி சாய்க்கல, எங்களுக்கு எந்த உதவியும் செய்யல. ஓட்டு கேட்க மட்டும் வருவாங்க. அப்புறம் நாங்கள் இருக்கிற திசை கூட தெரியாது. எத்தனை முறை ஆட்சி மாற்றம் வந்தாலும் எங்கள் வாழ்க்கையில் எந்த மாற்றமும் வரல. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி வாய்ப்பு கிடைச்சா நான் ஏன் கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கணும்?
பிளாட்ஃபார்ம் குடிசைவாசிகளுக்கு தான் கவர்மெண்ட்ல இருந்து வீடு கட்டி கொடுத்துருக்காங்கல்ல.
அப்படி கட்டி கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் என் பிளாட்ஃபார்ம்லையும் குடிசையிலையும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு 5% ஆட்கள் மட்டும்தான் எங்களை மாதிரி ஏழைங்க அங்கே தங்கிட்டு இருக்காங்க. மிச்சம் இருக்கிறதெல்லாம் எம்எல்ஏக்கு வேண்டப்பட்டவங்க, எம்பிக்கு வேண்டப்பட்டவங்க தான் தங்கியிருக்காங்க.
சரி, நல்லா தானே இருக்கீங்க? சொந்தமா இல்லைனா ரெண்ட்டுக்கு வீடு வாடகைக்கு எடுத்து போக வேண்டியதானே?
நான் இப்போ நல்லா இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கேன். நான் மட்டும் இல்லை, என் 3 ஃப்ரெண்ட்ஸும் நல்லா தான் இருக்காங்க. ஆனால் 15 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் எப்படி இருந்தோம் தெரியுமா?
நாங்கள் சின்ன பசங்களாக இருக்கும்போது நாங்கள் இருந்த குடிசைங்கெல்லாம் தீப்பிடிச்சி எரிஞ்சிச்சு. அப்போ நாங்கள் 4 பேருமே அனாதையாக நின்னோம். அப்போ தான் ஒரு பெரியவர் எங்களை இந்த ஆண்டாள் குப்பத்துக்கு கூட்டிகிட்டு வந்தார். கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் அவரும் இறந்துட்டார். அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற மக்கள் தான் எங்களுக்கு ஆதரவு கொடுத்து வளர்த்தாங்க. குப்பத்து மக்கள் எல்லாரும் சம்பாதிக்கிறதே அவங்க வயிற்றுக்கும் வட்டிக்குமே சரியாக போகுது. அப்படி இருக்கும்போது அவங்களோட நிரந்தரமான வீடு மட்டும் ஒரு கனவாகவே போகுது. இருந்தாலும் பிளாட்ஃபார்மில் இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழலான்னு பார்த்தா அப்படியும் வாழ முடியல. பணம் படைச்சவங்க நாங்கள் இருக்கிற வழியில் போகிறதே கேவலமாக நினைக்கிறாங்க. அது கிடைச்ச பரிசு தான் அப்பப்போ நடக்கிற தீ விபத்து. குடும்பத்தை இழந்து நின்று எங்களால் அவங்கள எதிர்த்து எதுவுமே பண்ண முடியல. எங்கள் 4 பேருக்கு ஆதரவு கொடுத்ததே அந்த தாத்தாவும் இந்த பிளாட்ஃபார்ம் மக்களும் தான். அதனால தான் நாங்கள் சம்பாதிக்கிறதுல எங்கள் தேவைக்கு போக அவங்களுக்கு சேவை செய்கிறோம். அவங்கள விட்டுட்டு நாங்கள் மட்டும் தனியாக போகிறதுக்கு எப்படி மனசு வரும்? இப்போ சொல்லு, நான் என்ன பண்ணுறது? கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கவா இல்லை மக்களுக்கு எதை செய்யவா?
தம்பி, நான் கூட உன்னை தப்பா நினைச்சிட்டேன். பணத்துக்காக தான் என் பொண்ணு பின்னாடி சுத்துறேன்னு நினைச்சேன். இவ்வளோ காஸ்ட்லியான வைரம் கிடைச்சு கூட அதை நீ அனுபவிக்கணும்னு நினைக்காம மக்களுக்கு பயன்படணும்னு நினைச்ச பத்தியா? அதை நினைக்கும் போது சந்தோஷமா இருக்கு.
சார், உங்களுக்கும் மக்களோட ஓட்டு தேவை, அவங்களுக்கும் வீடும் சுகாதாரமும் தேவை சார். அதுக்கு நிறைய காசு செலவாகும் சார். வித்தியாசமாக இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடியே மக்களுக்கு வாக்கு கொடுக்காம வீடு கட்டி கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மக்கள் எல்லாரும் கண்டிப்பாக உங்களை ஜெயிக்க வச்சிருவாங்க சார்.
அப்படியா? ஐடியா ரொம்ப நல்லா இருக்கே.
அதுக்கு தான் சார் இந்த டைமண்ட்ஸ் எல்லாம் இங்கே கொண்டு வந்தேன்.
கவலைப்படாத தம்பி, எலெக்ஷனுக்கு முன்னாடியே கண்டிப்பா மக்கள் எல்லாருக்கும் நான் வீடு கட்டி தரேன்.
சார் ரொம்ப thanks sir. நீங்கள் ஒத்துக்கிட்டதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். ஹே, அப்பா கிட்ட கொடு.
கவலைப்படாம போயிட்டு வாங்க. நீ நினைச்சது மட்டும் இல்லை, நான் நினைச்சதும் நடக்கும். வாழ்க வளமுடன்.
Thank you sir, வரேன்.
ம் ம். <laughs> உன் சந்தோஷம் தாம்மா எனக்கு முக்கியம்.